எனக்கு அப்படின்னு சொல்றாங்க.
கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பிரபல ஊழியர் தன்னுடைய சக ஊழியர்களுக்கு உற்சாகம் அளிப்பார். அவர் சொல்வார், ஊழியங்களிலே நீங்கள் நினைத்தது நடக்கவில்லை, நீங்கள் சாதிக்க விரும்பியதை சாதிக்க முடியவில்லை என்று வருத்தப்படாதீர்கள். கர்த்தர் உங்களை கொண்டு என்ன செய்ய விரும்புகிறாரோ அதை செய்தீர்களே, அதை நினைத்து அவரை ஸ்தோத்திரியுங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்தை நீங்கள் கூர்ந்து பார்த்தால் நியாயமாய் எதிர்பார்த்திருக்கிற அநேக காரியங்கள் அவருக்கு நடைபெறவே இல்லை. ராஜாதி ராஜாவாக அவர் பூமியிலே பிரவேசித்தார். தேவதூதர்கள் யாவரும் அவரை தொழுது கொண்டார்கள். விண்ணிலே நட்சத்திரம் தோன்றி அவருடைய பிறப்பை அறிவித்தது. ஆனால் உள்ளூரிலே இருந்த ராஜா உடனடியாக அவரை வந்து பணிந்து கொள்ளாமல் அவரை கொல்வதற்கு வழி தேடினான். நியாயமாய் நடக்க வேண்டிய ஒன்று நடக்கவில்லை. தேவகுமாரன் பத்து குஷ்டரோகிகளை சொஸ்தமாக்கினார். ஒன்பது பேர் அவரை வந்து தொழுது கொண்டிருக்க வேண்டும், ஆனால் தொழுது கொள்ளவே இல்லை. தேவகுமாரன் தேவாலயத்திற்கு சென்றார். தேவாலயத்திலே வீற்றிருக்கும் தகுதி உடையவர் அவர், தொழுது கொள்ளப்படத்தக்கவர் அவர். ஆனால் அங்கே வீற்றிருப்பவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளாமல் அவரை விசுவாசிக்கிறவர்களையும் தேவாலயத்துக்கு புறம்பாக்கினார்கள். அவர் நியாயம் விசாரிக்கப்படும் போது நீதி வழங்கியிருக்க வேண்டிய பிலாத்து ஜனங்களை திருப்திப்படுத்தும்படிக்கு அவரை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தான். அப்படியானால் அவருடைய வாழ்க்கையிலே நியாயமாய் நடந்திருக்க வேண்டிய அநேக காரியங்கள் நடக்கவில்லை. ஆனால் தேவகுமாரன் சொல்கின்றார், என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்யவே நான் இவ்வுலகத்திற்கு இறங்கி வந்தேன். நான் பிறப்பு முதல் மரண பரியந்தம் பிதாவுக்கு கீழ்ப்படிந்தவராகி தம்மையே நமக்காக ஒப்புக் கொடுக்கும்படிக்கு சிலுவை சுமந்த அவரை நாம் நினைத்து பார்ப்போம். அவருடைய வாழ்க்கையிலே நியாயமாய் நடக்க வேண்டிய அநேகம் நடக்கவில்லையே, நமக்கும் அநேக காரியங்கள் நடக்காவிட்டால் என்ன? நாம் அவரை பின் செல்லுகிறவர்கள் என்பதை நினைத்து நாம் உற்சாகம் அடைவோம் என்று சொன்னார். யோவான் ஆறாம் அதிகாரம் முப்பத்தெட்டாம் வசனம், என் சித்தத்தின்படி அல்ல, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்யவே நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன். மார்க் எட்டாம் அதிகாரம் முப்பத்தோராம் வசனம், அல்லாமலும் மனுஷகுமாரன் பல பாடுகள் பட்டு மூப்பராலும் பிரதான ஆசாரியராலும் வேதபாரகராலும் ஆகாதவர் என்று தள்ளப்பட்டு கொல்லப்பட்டு மூன்று நாளைக்கு பின்பு உயிர் தெழுந்திருக்க வேண்டியதென்று அவர்களுக்கு போதிக்க தொடங்கினார். நாம் எல்லாராலும் தொழுது கொள்ளப்படத்தக்கவர், எல்லாராலும் நிந்திக்கப்பட்டு ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவார் என்று சொன்னார். பச்சை மரத்துக்கு இப்படி செய்தார், பட்ட மரத்துக்கு என்ன செய்வார்கள் என்று கேட்கின்றார். ஆம், அவரை பின்பற்றுகிற ஒரு கூட்டம் உலகிலே எது நடந்தாலும், எதை நாம் எதிர்பார்த்து அது கிடைக்காமல் போனாலும் அதை குறித்து நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றினோமா? அவர் கட்டளையிட்டவைகளை செய்து முடித்தோமா? தேவகுமாரனை பின்பற்றுகிறவர்களாய் இருக்கிறோமா? அதை நினைத்து வாழ கர்த்தர் நம்மை அழைக்கின்றார். அப்படிப்பட்ட சிந்தனைகளை இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.